வணக்கம் ChefRaja. பீட்ரூட் காராமணி பொரியல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஆயில் இப்போ வந்து தேங்காய் எண்ணெய் போட்டிருக்கோம். காஞ்ச மிளகாய், எண்ணெய் காஞ்சிச்சு, கடுகு, உளுந்து, கடலைப்பருப்பு, ஜீரகமும் போட்டிருக்கோம். ஜீரகம், வெங்காயம், கருவேப்பிலை, வெங்காயத்தோட க்ரீன் சில்லியும் போட்டாச்சு. இப்போ தேங்காய் போடுறோம்.
தேங்காய் வதக்கணும். லைட்டாக பச்சை வாடை போகிற அளவுக்கு தேங்காய் வதக்கணும். பெருங்காயம் போடுறோம், மஞ்சத்தூள், லைட்டாக காரத்துக்கு மிளகாத்தூள், இப்போ காராமணி சால்ட்டு போட்டு பாயில் பண்ணிடுவோம். ஊற வச்சு சால்ட்டு போட்டு பாயில் பண்ணிடுவோம். கேரட் பாயில் பண்ணி வச்சுருக்கோம், க்யூப்ஸ் கட் பண்ணி அதையும் போட்டு கேரட்டையும் போட்டு வச்சு பாயில் பண்ணது. கொத்தமல்லி, இப்போ மீடியமான பயிரை வச்சு மிக்ஸ் பண்ணிக்கணும். கேரட் காராமணி பொரியல் தேங்காய் எண்ணெயிலையும் பண்ணணும். நல்லா பொரியலுங்கிறது தேங்காய் எண்ணெயில் பண்ணால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஆயில்லையும் பண்ணலாம், தேங்காய் எண்ணெய் இல்லைன்னா ஆயில்லையும் பண்ணலாம்.
இப்போ ரெடி ஆயிடுச்சு. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். காராமணி கேரட்.